ನಿನ್ನ ಬಾಲಕತನದ ಲೀಲೆಗೆ ನಮೋ ನಮೋ. ಕಾವ ದೈವವು ನೀನೇ, ಕೈ ಮುಗಿಯುವವ ನಾನು. ಕೈವಲ್ಯ ಫಲದಾತ ಕೇಶವ ರಘುನಾಥ, ಯಾವ ದೈವಕ್ಕಿನ್ನೂ ಈ ವೈಭವಗಳ ಕಾಣೆ. ರಾವಣಾಂತಕ ಶ್ರೀ ಪುರಂದರ ವಿಠಲ.
ஸ்ரீ குருப்பியோ நம. பரமகுருப்பியோ நம. ஸ்ரீமத் ஆனந்த தீர்த்த பகவத் பாதாச்சாரிய குருப்பியோ நம. ஹரி ஓம். அனைவருக்கும் வணக்கம். SALEM BALAJI அப்படிங்கிற இந்த யூடியூப் சேனல் வழியாக உங்களை சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். தாசர் பாடல்களின் தமிழ் விளக்கம் அப்படிங்கிறதுல இது 239வது எபிசோட். ஸோ நீங்கள் இதுவரை கொடுத்து வந்த அன்புக்கும் ஆதரவுக்கும் மிக்க நன்றி. மேன்மேலும் இது போலவே ஆதரவை தருவீர்கள் என்ற நம்பிக்கையுடன் இந்த எபிசோடை நான் தொடங்குகிறேன். ஒரு நார்மலாக இந்த சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், என்ன லைக் பண்ணுங்கள், கமெண்ட் போடுங்கலாம் நம்ம கேட்குறது கிடையாது. இங்கே நம்ம சேனல் வந்து அந்த மாதிரி இது பண்ணுறது கிடையாது. இருந்தாலும் அந்த பார்வையாளர்கள் குறைந்து கொண்டே வருகிறார்கள். இது என்னன்னா, தாசர் பதங்கள் எல்லாரும் சென்றடைய வேண்டும் என்பதற்காக செய்து கொண்டிருப்பது. அதனால் எங்களோட சின்ன வேண்டுகோள் என்னன்னாக்கா, தயவு செய்து இதை உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள். யாருக்கெல்லாம் இதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அவங்களுக்கு, நான் எல்லாருக்கெல்லாம் இது யாரும்லாம் நிறைய பேர் இதை கேட்க மாட்டாங்க. ரொம்ப வெரி ஃபியூ ஆடியன்ஸ் தான் இதுக்கு, அது தெரிஞ்சே தான் பண்ணிகிட்டு இருக்கோம். அதனால் உங்களுக்கு இந்த இது வரும்போது தயவு செய்து இதை உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிருங்கள், அவர்களும் கேட்கட்டும். உங்களுடைய கருத்துக்களை அந்த கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள், எங்களுக்கும் தெரியும் என்னன்னு. அது ஒரு வேண்டுகோள் தான். இப்போது இந்த தடவை என்னன்னாக்கா, ஒரு கிருஷ்ணருடைய பாடல், நம்ம ஸ்ரீபாதராஜருடைய பாடல் ஒன்று எடுத்துக்கொண்டிருக்கிறோம். அதாவது கிருஷ்ண லீலைகள் இருக்கு இல்லையா, அதை வர்ணித்து நம்முடைய தாசர்கள் நிறைய பாடல்கள் பாடியிருக்கிறார்கள். இந்த ராசலீலையை வர்ணித்து, அப்புறம் கிருஷ்ணனுடைய பிறப்பை வர்ணித்து, கிருஷ்ணர் அந்த கோகுலத்திலே எவ்வாறு வாழ்ந்தார், எவ்வாறு வளர்ந்தார், இதெல்லாம் போற்றி போற்றி அவருடைய லீலைகளை பற்றி புரந்தரதாசராகட்டும், நம்முடைய ஸ்ரீபாதராஜராகட்டும், வியாசராஜராகட்டும், எல்லோரும் நிறைய பாடல்கள் பாடியிருக்கிறார்கள். அந்த வகையில் இந்த பாகவதத்தோட தசமஸ்கந்தம்னு சொல்லப்படுகிற இந்த ஸ்கந்தத்தில் வர நிகழ்ச்சிகளை அவர்கள் நிறைய பாடல்களாக பாடியிருக்கிறார்கள். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா தசமஸ்கந்தத்தில் 21வது சாப்டர்னு சொல்லுவாங்க. இந்த 21வது அத்தியாயத்தில் பார்த்தீங்கன்னா அந்த கிருஷ்ணன் குழல் இசைத்ததை பற்றி அந்த அத்தியாயம் இருக்குது. ஒரு அத்தியாயமே கிருஷ்ணன் குழல் இசைத்ததை பற்றியே வருகிறது. நம்ம வித்யா பிரசன்ன தீர்த்தர் நிறைய பாடல்கள் இது மாதிரி பாடியிருப்பார், இந்த ஒரு தலைப்பில் பாடியிருப்பார். ஸோ அதை ஒரு போற்றி நம்மளுடைய ஸ்ரீபாதராஜர் எழுதிய ஒரு பாடலைத்தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். ஆலிசுவே மேக ஷியாமலாங்கனா அப்படிங்கிற ஒரு பாட்டு தான். குழலூதோ மனமோகனா அப்படிங்கிற ஒரு பாட்டை தான் பார்க்குறோம். அதாவது இந்த இலையூறு காலம் முடிகிறது, முடிந்து வசந்த காலம் தொடங்குகிறது. எங்குமே பூக்கள் பூத்து குலுங்குகின்றன. அந்த பூக்களால் ஏற்பட்ட நறுமணம் எங்கும் வீசிக்கொண்டிருக்கிறது. வண்டுகள் பறந்து கொண்டு ரிங்காரமிட்டு பறந்து கொண்டிருக்கின்றன இல்லையா? அந்த ஒரு ஒரு அழகான ஒரு சூழல். அந்த சூழல்ல கிருஷ்ணனும் அவருடைய சகோதரனான பலராமனும் சென்று மாடு மேய்க்க செல்கிறார்கள். அவங்க என்ன போறாங்க, அழகான ஆடைகளை, அதாவது ஒரு நாடகத்திலே எப்படி நாடக நடிகர்கள் நேர்த்தியாக உடை உடுத்து கொண்டு செல்வார்களோ அதுபோல இந்த கிருஷ்ணனும் பலராமனும் நேர்த்தியாக பட்டுடைகளை அணிந்து கொண்டு, இந்த பீலியை சூடிக்கொண்டு, என்ன மணிகளை அணிந்து கொண்டு, இந்த சமந்தகமணி, இந்த வைஜெயந்தி மாலையெல்லாம் அணிந்து கொண்டு சென்று கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இவங்கெல்லாம் கோபிகர்கள் எல்லாம் பேசிக்கிறார்கள். அவங்க என்ன சொல்லிக்கிறாங்க பாருங்க, எவ்வளவு அழகாக போகிறார்கள் பாருங்கள் இந்த இருவரும். இந்த இவர்கள் நடந்து போவதும் இந்த கானகம் இருக்கிறதே, இவர்களுடைய பாதம் பட்ட இந்த கானகம் இருக்கிறதே, இது எவ்வளவு கொழுப்பினை செய்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. அங்கு சென்று அவர்கள் குழல் இசைக்கிறார்கள். இந்த இசைத்து விட்டு கிருஷ்ணன் குழலை இசைத்து விட்டு நிறுத்தி விடுகிறான். அப்போ இவர்களுக்கெல்லாம் புத்தி பேதலித்து போல் ஆகிவிடுகிறது கோபியருக்கெல்லாம். எவ்வளவு நல்ல கானம் வந்து கொண்டு இதை நிறுத்தி விட்டானே, இதை மீண்டும் நம்ம கேட்க வேண்டுமே என்று ஒவ்வொருத்தரும் ஒரு விதமாக பேசத் தொடங்குகிறார்கள். அங்கே பார், அந்த மூங்கில் எவ்வளவு ஒரு புண்ணியம் செய்திருக்கிறது. அது ஒரு சாதாரண மூங்கில் கண்ணனுடைய அதிரத்தையே எப்பொழுதும் தொட்டு கொண்டிருக்கும் பாக்கியம் பெற்றிருக்கிறதே, நமக்கு அந்த பாக்கியம் கிடைக்கவில்லையே என்று ஒருத்தி புலம்புகிறாள். இன்னொருத்தி என்ன சொல்றாங்க, இந்த கண்ணன் போன இடம் இருக்கிறது இல்லையா, அந்த கானகம் எவ்வளோ ஒரு திவ்யமான இடம், அங்க இருக்கிற அந்த பறவை இனங்களை பார்த்தாயா, அவையெல்லாம் என்னுடைய ஊதலை கேட்டு, குழல் ஊதல் ஒரு இனிமையை கேட்டு ஆடாமல் அசையாமல் மரத்தின் கிளையிலேயே உட்கார்ந்து கொண்டிருக்கின்றனவே. இவர்களெல்லாம் ஒரு காலத்தில் ஞானிகளாக இருந்தவர்களோ, ஞானிகள் தான் இப்பொழுது பட்சிகளாக பிறந்து வந்து இவருடைய பாடலை கேட்கிறார்கள்னு ஒரு கோபியார் சொல்றா. இன்னொருத்தர் சொல்றா பாரு, இந்த ஐந்தறிவை படைத்த மான் அதெல்லாம் என்ன பண்ணுது பாரு, அவருடைய அந்த பெண்மான் ஆண்மானை ஏற்றுக்கொண்டு கூட்டிக் கொண்டு அதனுடைய குட்டியையும் கூட்டிக் கொண்டு வந்து அவரை சுற்றி நின்று பாடலை கேட்டுவிட்டு அவருக்கு வணங்கி செல்கிறது பார், அவருக்கு எவ்வளவு அறிவு இருக்கிறது பாருன்னு ஒருத்தி வியக்கிறாள். அந்த ஆவினங்கள் எல்லாம் மேய்வதை விட்டுவிட்டு, புல் மேய்வதை நிறுத்திவிட்டு இவருடைய பாடலை கேட்டுக்கொண்டே நிற்கிறது. இது போல இந்த கானத்தை, இந்த வேணுகானம் இருக்கிறது இல்லையா, இதை புகழ்ந்து கொண்டே செல்கிறார்கள். நம்முடைய இந்த ஒரு சாப்டர் 21 படிச்சிங்கன்னா தெரியும். அதில் வந்து இதை பற்றி இன்னும் புகழ்ந்து கொண்டே போகிறார்கள். ஸோ அவர் அந்த வேணுகானத்தை நிறுத்தியவுடன் இவர்களுக்கெல்லாம் ஒரு மாதிரி ஆகிவிடுகிறது. மீண்டும் அந்த குழலை ஊதப்பா கிருஷ்ணா, என் மனமோகன கிருஷ்ணா, அந்த குழலை நீ ஊதப்பான்னு சொல்லி வேண்டிக் கொள்கிறார்கள். எத்தகைய ஒரு பின்னணியிலே அவன் அந்த குழலை வாசித்தான் என்பதை இந்த பாடல் விளக்குகிறது. இந்த பாடலில் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய இடத்துல இந்த பாடல் எனக்கு ஆக்சுவலி இந்த பாடலை நான் எடுத்துக்கொண்டதுக்கான காரணம் சொல்கிறேன். இந்த பாடலை பெங்களூரிலிருந்து ஒரு 7 வயது குழந்தை பாடி அனுப்பியிருக்கிறது. நம்ம ஒரு தடவை சொன்னோம், இந்த பிரகிருத்தின்னு ஒரு பொண்ணு பாடும்போது இந்த மாதிரி சின்ன குழந்தைகளையும் ஊக்குவிக்க வேண்டும் நினைக்கிறோம். யாருடைய பெற்றோர்களெல்லாம் குழந்தைகளை தாசர் பாடலை பாட வைக்கிறார்களோ அவர்களெல்லாம் கொடுங்க நாங்கள் போடுறாங்க போது பெங்களூர்லேருந்து இவங்க அமிச்சாங்க. இந்த குழந்தைக்கு வந்து 7 வயசு தான் ஆகுது, 2ஆம் வகுப்பு படித்து கொண்டிருக்கிறது. மிக நன்றாக இந்த பாடலை பாடியிருந்தது. இதில் சில ப்ராப்ளம்ஸ் இருக்குது. இந்த பாட்டு வந்து எனக்கு கரெக்டாகவே லிரிக்ஸ் வந்து கிடைக்கல, நம்பர் 1. நம்பர் 2, கிடைச்ச லிரிக்ஸ்லேயும் சில சில தவறுகள் இருக்கிறது. அது வந்து அந்த எழுதி எழுதி போய் போய் வரும்பொழுது எங்கேயோ பிரிண்டிங் மிஸ்டேக்ஸ் நிறைய ஆகியிருக்கிறது. அதனால் சில அர்த்தங்கள் வந்து சரியாக உட்கார மாட்டேங்குது. இவ்வளோ ப்ராப்ளம் இருந்தாலும் இந்த பாடலை நான் ஏன் எடுத்துக்கொண்டேன் என்றால் அந்த குழந்தையை ஊக்குவிக்க வேண்டும் என்ற ஒரு காரணத்துக்காக தான். இந்த பாடலை வந்து சமன்வி பாட்டில் அப்படின்னு ஒரு குழந்தை பாடியிருக்கு. அதுக்கு வந்து 7 வயதாகிறது. 2ஆம் வகுப்பு பெங்களூரிலே வித்யாநிகேதன் பப்ளிக் ஸ்கூல் அப்படிங்கிற பள்ளிக்கூடத்திலே படித்துக் கொண்டிருக்கிறது. இதனுடைய பெற்றோர்கள் வந்து பாருங்க எவ்வளவு நல்ல காரியத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர் பேர் வந்து சுவீர் பாட்டில்னு பேர், அவருடைய அப்பா பேர். அம்மா பேர் வந்து வைஷாலி பாட்டில்னு பேர். நம்ம முழுபாகலில் வந்து ஸ்ரீனிவாசாச்சார் கொரலள்ளி அப்படின்னு ஒரு ஆச்சார் இருக்கார். கொரலள்ளி ஸ்ரீனிவாச ஆச்சார்னு ஒருத்தர் இருக்கார். அவருடைய மகள் வந்து விஷ்ணுபிரியா கொரலள்ளின்ட்டு அவங்க தான் இவருடைய மியூசிக் டீச்சராக இருந்து இவருக்கு இந்த தாசர் பாடல்களை கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறார். ஸோ இந்த குழந்தையும் இந்த வயசில் நல்லா கேட்டுக்குது, கற்றுக்கொண்டு பாடுகிறது. அதற்கு என்னுடைய பாராட்டுதல்களையும் அதற்கும் அவருடைய பெற்றோர்களுக்கும் என்னுடைய பாராட்டுகளையும் தெரிவித்துக்கொண்டு, நீங்களும் உங்களுடைய கமெண்ட்ஸை வந்து தயவு செய்து நம்ம கமெண்ட்டில் பதிவிடுங்கள். அப்போ தான் இந்த மாதிரி குழந்தைகள் மேலும் மேலும் பாடுவதற்கு ஒரு ஊக்கம் கிடைக்கும். ஸோ அந்த ஒரு பாட்டு தான் இது, அதை தான் எடுத்துக்கிட்டு இருக்கோம். அந்த பாடலை இப்பொழுது நாம் பேபி சுமன்வி பாட்டில் அவர்கள் பாடுவதை கேட்போம். அதற்கு பிறகு இந்த பாடலுக்கான அர்த்தத்தை பார்ப்போம். வாங்க இப்போ சுமன்வி பாட்டில் அவர்கள் பாடுவதை கேட்போம்.
ಆಲಿಸುವೆ ಮೇಘ ಶ್ಯಾಮಾಂಗನ ಕೊಳಲೂದೋ ಮನಮೋಹನ, ಊದೋ ಮನಮೋಹನ, ಕೊಳಲೂದೋ ಮನಮೋಹನ. ಆಲಿಸುವೆ ಮೇಘ ಶ್ಯಾಮಾಂಗನ ಕೊಳಲೂದೋ ಮನಮೋಹನ, ಊದೋ ಮನಮೋಹನ, ಕೊಳಲೂದೋ ಮನಮೋಹನ. ಇಡುತ್ತಾ ಬೆರಳ ಕುಡಿ ನೋಟದಿ ನೋಡುತ್ತಾ, ಇಡುತ್ತಾ ಬೆರಳ ಪೊಂಗೊಳಲೂದುತ್ತಾ, ಇಡುತ್ತಾ ಬೆರಳ ಕುಡಿ ನೋಟದಿ ನೋಡುತ್ತಾ, ಇಡುತ್ತಾ ಬೆರಳ ಪೊಂಗೊಳಲೂದುತ್ತಾ, ಆನಂದದಿಂದಲಿ ಸ್ವರವೆತ್ತಿ ಪಾಡುತ್ತ ಊದೋ ಮನಮೋಹನ. ಆನಂದದಿಂದಲಿ ಸ್ವರವೆತ್ತಿ ಪಾಡುತ್ತ ಊದೋ ಮನಮೋಹನ, ಊದೋ ಮನಮೋಹನ, ಕೊಳಲೂದೋ ಮನಮೋಹನ.
ಯಮುನಾ ತೀರದಿ ಗೋಗಳ ಕಾಯ್ದು ಗೋಪಿಕಾ ಜನಕ್ಕೆಲ್ಲ ವ್ರಜವನ್ನೇ ಚರಿಸಿ. ಯಮುನಾ ತೀರದಿ ಗೋಗಳ ಕಾಯ್ದು ಗೋಪಿಕಾ ಜನಕ್ಕೆಲ್ಲ ವ್ರಜವನ್ನೇ ಚರಿಸಿ. ಆನಂದದಿಂದಲೇ ಸ್ವರವೆತ್ತಿ ಕುಣಿಯುತ ಊದೋ ಮನಮೋಹನ. ಆನಂದದಿಂದಲೇ ಸ್ವರವೆತ್ತಿ ಕುಣಿಯುತ ಊದೋ ಮನಮೋಹನ. ಊದೋ ಮನಮೋಹನ ಕೊಳಲೂದೋ ಮನಮೋಹನ. ಗಂಗಾ ತೀರದಿ ಪ್ರಭುಗಿರಿ ದಾಟಿದ ಕಂಗೊಳಿಸುವ ಜಗದರಸು ಮುರಾರಿ. ಗಂಗಾ ತೀರದಿ ಪ್ರಭುಗಿರಿ ದಾಟಿದ ಕಂಗೊಳಿಸುವ ಜಗದರಸು ಮುರಾರಿ. ರಂಜಿಸುವೆ ಮೇಘ ರಂಗ ವಿಠಲ ಕೃಷ್ಣ ಊದೋ ಮನಮೋಹನ. ರಂಜಿಸುವೆ ಮೇಘ ರಂಗ ವಿಠಲ ಕೃಷ್ಣ ಊದೋ ಮನಮೋಹನ. ಊದೋ ಮನಮೋಹನ ಕೊಳಲೂದೋ ಮನಮೋಹನ. ಆಲಿಸುವೆ ಮೇಘ ಶ್ಯಾಮಾಂಗನ ಕೊಳಲೂದೋ ಮನಮೋಹನ. ಕೊಳಲೂದೋ ಮನಮೋಹನ ಕೊಳಲೂದೋ ಮನಮೋಹನ.
இந்த குழந்தை இந்த பாடலை மிக அழகாக உச்சரிப்பு பாருங்க. இந்த சின்ன வயசுலையும் மிக நன்றாக உச்சரித்து இந்த பாடலை பாடியிருக்கிறது. அதற்கு என்னுடைய பாராட்டுதல்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ ஆக்சுவலி இந்த பாட்டு எனக்கு வந்து இந்த ஒரிஜினல் ஸ்கிரிப்ட் என்னங்கிறது சரியாக கிடைக்கல. நம்ம பொள்ளாச்சி ராமமூர்த்தி இருக்கார் இல்லையா, அவர் வந்து பார்த்திங்கன்னா எல்லா பாடல்களையும் எல்லா இடத்துலேருந்தும் எடுத்து தொகுத்து புத்தகமாக வழங்கி கொண்டிருப்பார். அவரும் தருமபுரியில் இருக்கிற பிரசன்னன் அவர்களும் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய தொண்டு செய்து கொண்டிருக்கிறார்கள். எல்லா பாடல்களையும் எங்கேருந்தெல்லாம் பிடிக்கிறாங்க, எங்கேருந்து கலெக்ட் பண்ணுறாங்களே எனக்கே தெரியல. அவர் ராமமூர்த்தி மாமா ஆகட்டும், நம்ம பிரசன்னன் ஆகட்டும், எங்கேருந்து கலெக்ட் பண்ணுறாங்களே தெரியல. எல்லா இடத்துலேருந்தும் பாடல்களை எல்லாம் தொகுத்து தொகுத்து பல்வேறு தலைப்புகளிலே வெளியிட்டு கொண்டு வருகிறார்கள். அந்த வகையிலே இந்த தடவை வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஸ்ரீபாதராஜரு பாடல்களையும் கூட தொகுத்து வெளியிட்டிருக்காங்க. அவர்கிட்ட கூட கேட்டால் அவர் கூட எனக்கு இந்த பாடல் என்கிட்ட இல்லைப்பா அப்படின்றாரு. ஸோ அதனால் எனக்கு சரியான ஒரு லிரிக்ஸ் கிடைக்கக்கூடிய பாடலாக அது கிடைக்கல. இருந்தாலும் இதை வைத்து நான் சொல்லியிருக்கிறேன். இப்போ நம்ம பாட்டோட பல்லவிக்கு போவோம்.
ஆலிசுவே மேக ஷியாமலாங்கனா குழலோதோ மனமோகனா. நான் கேட்பதற்காக காத்து கொண்டிருக்கின்றேன். மேக ஷியாமளாங்கனா, அந்த மேகம், கரிய மேகம் இருக்கு இல்லையா, ஷியாமளம், கரிய மேகம் போல வண்ணமுடைய முகத்தை வைத்துக் கொண்டிருக்கின்ற அந்த ஸ்ரீகிருஷ்ணனே, உன்னுடைய பாடலை கேட்பதற்காக நான் காத்து கொண்டிருக்கின்றேன். குழலோதோ மனமோகனா, என் மனம் மோகனத்தை கொடுக்கக்கூடிய, மனதிற்கு அந்த மோகனத்தை தரக்கூடிய, இன்பத்தை தரக்கூடிய அந்த குழலை ஊதப்பா என்னுடைய கிருஷ்ணா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீபாதராஜர் வேண்டிக் கொள்கிறார் கிருஷ்ணனிடம். அதுதான் இந்த ஒரு பல்லவி. இடுத்தா பெரல குடி நோட்டதி நோடுத்தா, அந்த குழலிலே அந்த ஒரு விரலை வைத்து கொண்டு வாசித்து கொண்டு அந்த ஓரக்கண்ணாலே, இந்த விஷம கண்ணாலே பார்த்து கொண்டு விரலை வைத்து கொண்டு பொங்கலல் ஊதுத்தா, அந்த அருமையான புல்லாங்குழலை ஊதிக்கொண்டு ஆனந்தದಲ್ಲಿ ಸ್ವರವೆತ್ತಿ பாடுத்தா, நன்றாக ஸ்வரத்துடன் ஆனந்தமாக பாடிக்கொண்டிருக்கின்ற ஸ்ரீகிருஷ்ணனே, நான் உன் பாடலை கேட்பதற்காக காத்து கொண்டிருக்கிறேன், அந்த குழலை ஊதப்பா அப்படின்றார். இது வந்து அந்த கோபியர்கள் சொல்கிறார்கள். ஆனந்தದಲ್ಲಿ ಸ್ವರವೆತ್ತಿ பாடுத்தா, இது உல்டா படிக்கணும். ಆನಂದದಲ್ಲಿ ಸ್ವರವೆತ್ತಿ பாடுத்தா இடுத்தா பெரல குடிநோட்டதி நோடுத்தா. அது மாதிரி ஸ்வரம் எடுத்து ஸ்வரத்திலே பாடிக்கொண்டிருக்கிறான். அப்படி பாடும்பொழுது புல்லாங்குழலிலே கைகளை வைத்து ஓரக்கண்ணாலே பார்த்து கொண்டு பாடிக்கொண்டிருக்கின்றான், வாசித்து கொண்டிருக்கின்றான் அப்படின்னு சொல்ல வர்றார். அதுதான் இந்த ஒரு சரணத்துடைய அர்த்தம். இப்போ பாட்டுடைய அடுத்த சரணத்துக்கு போவோம். யமுனா தீரதி ಗೋವುಗಳ ಕಾಯ್ದು ಗೋಪಿಕಾ ಜನಕ್ಕೆಲ್ಲ ವ್ರಜವನೇ ಚರಿಸಿ ಆನಂದದಿಂದಲಿ ಸ್ವರವೆತ್ತಿ ಕುಣಿಯುತ್ತಾ. இப்படி ஆனந்தದಲ್ಲಿ, அதாவது என்ன பண்றாங்க, விரஜவனே ಚರಿಸಿ, விரஜான்னாக்கா அந்த கோகுலம் இருக்கிற ஏரியா தான் அது. அந்த ஏரியாவுக்கு விரஜாம்பாங்க. அந்த விரஜா அப்படிங்கிற அந்த ஏரியால அங்கும் இங்குமாக அலைந்து கொண்டு ஆனந்தದಿಂದಲಿ ಸ್ವರವೆತ್ತಿ ಕುಣಿಯುತ್ತಾ, அந்த ஆனந்தத்துடன் அந்த சுரத்துடன் பாடிக்கொண்டு நர்த்தனமாடிக்கொண்ட கிருஷ்ணன் என்ன பண்றான், யமுனா தீரದಲ್ಲಿ ಗೋವುಗಳ ಕಾಯ್ದು கோபி ಜನಕ್ಕೆಲ್ಲ ஆனந்தவன் இருந்து கொண்டிருக்கிறான். அந்த யமுனா தீரத்திலே அந்த கோவுகள் எல்லாம் காய்ದು, அந்த ஆனிரைகளை எல்லாம் பசுமாட்டுகளை எல்லாம் மேய்த்து கொண்டு அந்த விரஜா அப்படிங்கிற இடத்துல இருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் ஆனந்தத்தை தன் குழல் ஊசையின் மூலமாக கொடுத்து கொண்டிருக்கின்றான் அப்படின்னு சொல்றாரு. அதுதான் இந்த ஒரு சரணத்துடைய அர்த்தம். இப்போ சின்ன பாட்டு தான். பாட்டுடைய கடைசி சரணத்துக்கு வருவோம். கங்கா தீரதி பிரபு கிரிதாரிதா ಕಂಗೊಳಿಸುವ ಜಗದರಸು ಮುರಾರಿ ರಂಜಿಸುವ மேக ரங்க விட்டல கிருஷ்ணா. அதாவது கங்கா தீரதி அப்படின்னு கொண்டு வராரு. கங்கா தீரத்துல கிருஷ்ணன் ஒரு தடவை தான் வருகிறான், மற்ற நேரத்தில் வருகிறார். அது எப்படி கொண்டு வராருன்னு எனக்கும் புரியல இல்லையா?
அவர் யமுனா நதி தீரத்திலே தான் இருந்தவர். கங்கா தீரத்தில் இருக்கிறார். ஜராசந்தனை வதம் செய்யும் பொழுது அங்கு போகிறார். பீமனையும் அர்ஜுனனையும் கூட்டிக் கொண்டு அங்கே செல்கிறார். இவர் எழுதியிருக்காரு. ஸோ அந்த கங்கா தீரத்திலே பிரபு கிரிதாரிதா, அந்த கிரியை தாங்கி என்னுடைய பிரபு இருக்கிறான்னா எப்படி இருக்கிறான்? அந்த ஜெகதரசு, இந்த உலகத்துக்கே அரசு இருக்கிறான், அவன் எப்படி இருக்கிறான்? கங்கொழிசுவ முராரி, கண்ணை பறிக்கின்ற வகையிலே பளபளவென்று ஜொலித்து கொண்டிருக்கின்ற அந்த முரணை அரித்த என் முராரி ரஞ்சிசுவா என்ன பண்ணுவான்? எல்லாரையும் மகிழ்விப்பான். யார்? அந்த மேக நிறத்திலே இருக்கின்ற என்னுடைய இஷ்ட தெய்வமான ரங்கவிடலன் இருக்கிறான், ரங்கவிடல கிருஷ்ணன் இருக்கிறான் இல்லையா, அவன் எல்லோரையும் குழல் மூலமாக மகிழ்விப்பான், ரஞ்சிசுவா அப்படின்னு சொல்றாரு. அதுதான் இந்த பாடலுடைய அர்த்தம். நாமும் ஸ்ரீபாதராஜர் எழுதிய ஒரு கிருஷ்ணனுடைய பாடல், அதாவது தசமஸ்கந்தத்திலே அத்தியாயம் 21 வருகின்ற ஒரு ஓமையை, ஒரு வர்ணனையை எடுத்துக்கொண்டு எழுதிய பாடலை கேட்டு மகிழ்ந்தோம். நாம் சமயம் கிடைக்கும் பொழுது இந்த பாடலை பாடி இந்த ஸ்ரீகிருஷ்ணனின் அருளுக்கு பாத்திரமாவோம் என கேட்டுக்கொண்டு இந்த எபிசோடை நான் இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் SALEM BALAJI. இதில் ஒரு சின்ன ஒன்று எக்ஸ்ட்ரா ஒன்று சொல்லிக்கணும்னு ஆசைப்பட்றேன். உங்கள் வீட்டில் குழந்தைகள் தாசரர் பதவிகளை பாடுவதாக இருந்தால் தயவுசெய்து கமெண்ட்லேயே சொல்லவும், நாம் அதை எடுத்துக்கொள்வோம். நன்றி, வணக்கம்.